அற்புதத்தின் நாயகனாம் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். பிரியமானவர்களே, இந்த நாளின் தேவ செய்திக்கு ஆதாரமாக நாம் எடுத்துக்கொண்ட வேத பகுதி அப்போஸ்தல நடபடிகள் 6வது அதிகாரத்தின் 8வது வசனம். ஸ்தேவான் விசுவாசத்தினாலும் வல்லமையினாலும் நிறைந்தவனாய் ஜனங்களுக்குள்ளே பெரிய அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்தான். இயேசு கிறிஸ்து பரமேறின பின்பு இயேசு கிறிஸ்துவின் சீசர்கள் அவருடைய வார்த்தைக்கு இணங்கி எருசலேம் தேவ ஆலயத்தில் 10 நாட்கள் காத்திருந்தார்கள். அவர்கள் ஒருமனப்பட்டு பொறுமையோடு தேவ சமூகத்தில் காத்திருந்தபடியினால, ஜெபித்தபடியினால பரிசுத்த ஆவியானவர் வல்லமையாக அந்த 120 பேர் மேல் ஊற்றப்பட்டார். பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்ட அவர்கள் ஆவியானவர் தங்களுக்கு கொடுத்த வரத்தின்படியே வேறு வேறு பாஷைகளில் பேசி தேவனை மகிமைப்படுத்தினார்கள். அந்த அந்நிய பாஷை மட்டுமே அவர்களுடைய அடையாளமாக இல்லாமல் அவர்கள் ஆண்டவருடைய வார்த்தையை தீவிரமாக பல இடங்களுக்கு எடுத்து செல்லுகிறவர்களாகவும் மாறினார்கள். இந்த பரிசுத்த ஆவியானவர் அந்நிய பாஷையை பேசுகிறதற்கு மட்டுமல்ல, ஆண்டவருடைய வார்த்தையை இருளில் இருக்கிறதான ஜனங்களுக்கு அறிவிக்கும்படியாக நம்மை உந்தி தள்ளுகிறவரும் கூட. நமக்கு வல்லமையை கொடுத்து நம்முடைய வாயில தம்முடைய வார்த்தையை வைத்து மக்களுக்கு முன்பாக நம்மை நிறுத்துகிறவரும் பரிசுத்த ஆவியானவர்தான். இந்த பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்டவர்கள் அந்நிய பாஷையில பேசி தேவனை மகிமைப்படுத்தின பின்பு இயேசுவினுடைய சுவிசேஷத்தை மக்களுக்கு தெளிவாக எடுத்து சொன்னார்கள். பாருங்க, படிப்பறிவில்லாத பேதுரு தெளிவாக இயேசுவின் அன்பை, இயேசுவின் நற்செய்தியை, இயேசுவின் சிலுவை பலியை, இயேசுவின் ரட்சிப்பை மிகவும் தெளிவாக மக்களுக்கு மத்தியில எடுத்து சொன்னான். அந்த சுவிசேஷத்தின் வல்லமை ஜனங்களுடைய இருதயத்தில் குத்தப்பட்டது என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறதை பார்க்கின்றோம். அந்த இடத்துல 3000 பேர் ஒரே நாளில் ரட்சிக்கப்பட்டார்கள். எருசலேமில் ஒரு பெரிய சபை உண்டாகிவிட்டது. அடுத்து ஒரு அற்புதம் நடந்தது. அந்த அற்புதம் நடந்த பிறகு 5000 பேர்கள் ரட்சிக்கப்பட்டார்கள். பாருங்க, அந்த விசுவாசிகளுடைய கூட்டம் எருசலேம் சபையில அதிகமாகிக் கொண்டே போனது. அதற்கு பிறகு பார்த்தால் பெரிய எதிர்ப்பு பூகம்பம் போல கிளம்பியது. அப்போஸ்தலர்கள் மிரட்டப்பட்டார்கள், அடிக்கப்பட்டார்கள். சுவிசேஷமே அழிந்து போய்விடும் என்று உலக மக்கள் எண்ணிக்கொண்டிருந்தார்கள். ஆனால் இந்த எதிர்ப்புகளுக்கு பிறகு பரிசுத்த ஆவியானவருடைய கிரியைகள் அதிகமாகிவிட்டன. தேவ ஆவியானவர் அப்போஸ்தலருடைய கைகளினால அநேக அடையாளங்களையும் அற்புதங்களையும் செய்தாராம். ஆகையினால எண்ணிக்கைக்கு அடங்காத திரளான ஆண்களும் பெண்களும் விசுவாசிகளாக மாறினார்கள் என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. வியாதியஸ்தர்களை படுக்கையின் மேலே கிடத்தி எருசலேமுக்கு கொண்டு வந்தார்கள். பேதுருடைய நிழலாகிலும் பட்டால் அற்புதம் கிடைக்கும் என்ற நம்பிக்கை மக்களுக்குள்ளாக ஏற்பட்டது. அந்த அளவுக்கு தேவன் பேதுருவை கொண்டு பலத்த காரியங்களை செய்தார். சுற்றுப்புறங்களில் இருந்து திரளான மக்கள் அநேக வியாதியஸ்தர்களையும் அசுத்த ஆவியினால் பிடிக்கப்பட்டவர்களையும் எருசலேமுக்கு கொண்டு வந்தார்கள். இப்படி பலத்த காரியங்கள் செய்யப்பட்டது. எதிர்ப்புகள் அதிகமானாலும் தேவனுடைய கிரியைகளை ஒருவரும் தடுத்து நிறுத்திவிட முடியவில்லை. பாருங்க, அந்த எதிர்ப்பின் மத்தியில ஒரு கூட்டம் என்ன சொன்னார்கள்? வெளியரங்கமான அற்புதம் இவர்கள் மூலமாக செய்யப்படுகிறது, இந்த அற்புதத்தை நாம் இல்லை என்று சொல்லக்கூடாதே என்று ஒரு கூட்டம் சொன்னதை கவனியுங்கள். இந்த அற்புதத்தை பார்த்த மக்கள் தேவனே வல்லமை உள்ளவர் என்று சொல்லி தேவனை மகிமைப்படுத்தினார்கள். அதன் பிறகு சபை பெருகியது. அந்த சபையில் இருக்கிற விசுவாசிகளை அப்போஸ்தலர்கள் தம்முடைய போதகத்தினால சீசர்களாக மாற்றினார்கள். பாருங்க, விசுவாசிகள் சீசர்களாக உருவாக்கப்படுகிறார்கள் தேவனுடைய வார்த்தையின் மூலமாக. சீசர் கூட்டம் எருசலேமிலே பெருகியது. எல்லாரும் ஒரே இடத்துல இருந்தார்கள். ஆகவே இந்த கிரேக்க மக்கள் எங்களுடைய விதவைகள் சரியாக விசாரிக்கப்படவில்லை என்று எபிரேய மக்களுக்கு விரோதமாக குற்றம் சாட்டுகிறார்கள். அப்போது அப்போஸ்தலர்கள் 12 பேரும் சபையில் இருக்கிற அந்த சீசர் கூட்டத்தை தம்மிடத்தில் வரவழைத்து, நாங்கள் வசனத்தை போதிக்க வேண்டும், பந்தி விசாரிப்பது எங்களுக்கு நன்றாக இருக்காது, ஆகையினால பரிசுத்த ஆவியும் ஞானமும் நிறைந்து நற்சாட்சியை பெற்றிருக்கிற 7 பேரை இந்த பந்தி விசாரிப்பு பணிக்கென்று தெரிந்து கொள்ளுங்கள் என்று ஆலோசனை சொன்னார்கள். இந்த ஆலோசனை சபையில் இருக்கிற எல்லா ஜனங்களுக்கும் பிரியமாக இருந்தபடினாலே 7 பேரை இந்த பந்தி விசாரிப்பு ஊழியத்துக்கென்று தெரிந்து கொண்டார்கள். இந்த 7 பேரும் அப்போஸ்தலர்களுக்கு முன்பாக நிறுத்தப்பட்டார்கள். இவர்கள் மேல கையை வைத்து அப்போஸ்தலர்கள் ஜெபம் செய்து அவர்களை அர்ப்பணம் செய்தார்கள். இந்த 7 பேர்களில் ஒருவன் தான் ஸ்தேவான் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த ஸ்தேவான் பரிசுத்த ஆவியினாலும் விசுவாசத்தினாலும் நிறைந்தவனாக இருந்தான். ஊழியக்காரன் இல்லை, இவர் விசுவாசியாக இருந்து சீசராக மாறியவர். பாருங்க, விசுவாசமும் பரிசுத்த ஆவியும் அவருக்குள்ளாக நிறைவாக இருந்ததாம். விசுவாசமும் வல்லமையும் அவருக்குள்ளாக நிறைந்து இருந்ததாம். தேவனுடைய வசனத்தை பேசுகிற ஞானமும் ஒருவரும் எதிர்த்து நிற்க கூடாதபடியான ஆவியின் அபிஷேகமும் அவருக்குள்ளாக அதிகமாக இருந்ததாம். பந்தி விசாரிப்பு பணிக்கென்று நியமிக்கப்பட்ட இந்த யோவான் தேவனுடைய வசனத்தை தெளிவாக போதிக்கிற ஒரு மனிதனாக மாறினான். இந்த ஸ்தேவான் மட்டுமல்ல, ஸ்தேவானோடு கூட இருந்த மற்றவர்களும் கூட. ஆகையினால்தான் தேவ வசனம் விருத்தி அடைந்ததாம். சீசர்களுடைய தொகை எருசலேமில் பெருகியதாம். ஆசாரியர்கள் கூட விசுவாசத்திற்கு கீழ்ப்படிந்தார்களாம். இந்த ஸ்தேவான் மூலமாய் தேவன் பெரிய அற்புதங்களையும் பெரிய பெரிய அடையாளங்களையும் செய்கிறார். இன்றைக்கு ஊழியத்தில் அற்புதங்கள் செய்யப்பட வேண்டுமா அல்லது செய்யப்படக்கூடாதா என்று பேசுகிற இரு வகையார் உண்டு. ஒரு கூட்டத்தார் அற்புதத்தை செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். இன்னொரு கூட்டத்தார் அற்புதம் தேவையில்லை, வசனத்தை மட்டுமே பிரசங்கிக்க வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். இந்த இரண்டுமே தவறான ஒரு காரியம்தான். பாருங்க, இயேசு அற்புதம் செய்தார். மக்கள் தேவனுடைய வல்லமையை கண்டு முழு கவனத்தையும் அந்த இடத்துல செலுத்தினார்கள். இயேசு அற்புதத்தோடு கூட அவர்களை விட்டுவிடவில்லை. தேவனுடைய வசனத்தை தெளிவாக அவர்களுக்கு போதிக்கிறார். ஆனா சிலர் அற்புதம் செய்த பின்பு அமைதியாகி விடுகிறார்கள். எங்களுக்கு போன் செய்யுங்கள், எங்களை தொடர்பு கொள்ளுங்கள், இப்படி சொல்லிவிட்டு அவர்கள் நற்செய்தியை தெளிவாக அறிவிக்காமல் விட்டு விடுகிறார்கள். இது தவறான ஒரு காரியம். சிலர் அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்து இயேசுவை மக்களுக்கு மத்தியில சொல்லுவதற்கு பதிலாக தாங்கள் யார் என்பதை சொல்ல தொடங்கி விடுகிறார்கள். நாங்கள் தான் வல்லமை உடையவர்கள், எங்களுடைய வல்லமையினால தான் அற்புதங்கள் நடக்கிறது என்று சொல்லுகிற அளவுக்கு துணிகரம் கிறிஸ்தவ உலகத்துல இன்றைக்கு பெருகி இருக்கிறது. பாருங்க, பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தையும் வல்லமையையும் தேவன் ஒரே மனிதனுக்கு கொடுப்பதில்லை, எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுக்கின்றார். வெறுமனே அற்புதத்தை மட்டுமே செய்ய வேண்டும் என்பது தவறான ஒரு காரியம். இந்த அற்புதத்தை மக்கள் பார்த்த பிறகு தெளிவாக அன்பின் செய்தியை அவர்களுக்கு எடுத்து சொல்லியே ஆக வேண்டும். இயேசு ரட்சிப்பின் செய்தியை தெளிவாக சொன்னார். அற்புதம் நிகழ்ந்த அதே நேரத்தில் இயேசுவின் சீசர்கள் நற்செய்தியை தெளிவாக சொன்னார்கள். மக்களை ரட்சிப்புக்குள்ளாக நடத்தினார்கள், சத்தியத்துக்குள்ளாக நடத்தினார்கள், அவர்களை உருவாக்கினார்கள். இந்த அற்புதத்தை பார்த்தவர்கள்தான் விசுவாசிகளாக மாறினார்கள். அற்புதத்தை பார்த்தவர்கள்தான் சீசர்களாக உருவானார்கள். அற்புதத்தை பார்த்தவர்கள்தான் சீசர்களாக மாறி சுவிசேஷ தீபங்களாக எல்லா இடங்களிலும் எரிந்தார்கள். ஆனால் இன்றைக்கு இந்த பேட்டன் மாற்றப்பட்டிருக்கிறது. அற்புதத்தை செய்துவிட்ட பிறகு அமைதியாகி விடுகிறார்கள். எங்களிடத்தில் தொடர்பு கொள்ளுங்கள் என்று சொல்லிவிடுகிறார்கள். அடுத்து அவர்களை விசுவாசிகளாக மாற்றுகிறதற்கு எந்த முயற்சியும் எடுக்கப்படுவதில்லை. அவர்களை சீசர்களாக உருவாக்குவதற்கு எந்த காரியங்களும் செய்யப்படுவது இல்லை. வெறும் அற்புதத்தை மட்டுமே செய்தால் பலனொன்றும் கிடையாது. எகிப்து தேசத்துல மோசே அற்புதம் செய்தான், மந்திரவாதிகள் கூட அற்புதம் செய்தார்கள். பாருங்க, தெரிந்து கொள்ளப்பட்டவர்களையும் அழைக்கப்பட்டவர்களையும் மிஞ்சுகிற அளவுக்கு சாத்தான் அற்புதத்தை செய்வான். கள்ள தீர்க்கதரிசிகள் அற்புதத்தை செய்வார்கள் என்று வேதம் நமக்கு எடுத்து சொல்லுகிறது. இந்த அற்புதத்தையும் அடையாளங்களையும் தேவ மனிதர்கள் மட்டுமல்ல, பிசாசின் வல்லமையினால நிறைந்த ஒரு மனிதனும் செய்து விடுவான். ஆகவே நாம் அற்புதத்தை மக்களுக்கு மத்தியில வெளிப்படுத்தின பிறகு அவர்களை சுவிசேஷத்திற்கு நேராக, ரட்சிப்புக்கு நேராக வழி நடத்த வேண்டும். இல்லாவிட்டால் நமக்கும் மந்திரவாதிக்கும் வித்தியாசமே கிடையாது. இந்த மந்திரவாதி அற்புதத்தை செய்வான், மக்களை தன் அண்டையில இழுத்து கொள்ளுவான், அவர்கள் கொடுக்கிற பணத்தை பெற்றுக்கொண்டு அமைதியாக போய்விடுவான். நாம் சுவிசேஷத்தை தொடர்ந்து அறிவிக்காவிட்டால் மந்திரவாதிகளுக்கு ஒப்பானவர்கள்தான். அதே போலவே இயேசுவின் சீசர்கள் மூலமாய், அப்போஸ்தலர்கள் மூலமாய் தேவன் பலத்த அடையாளங்களையும் அற்புதங்களையும் செய்தாராம். அந்த அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்த அவர்கள் சுவிசேஷத்தை மக்களுக்கு தெளிவாக எடுத்து சொன்னார்கள். இந்த ஸ்தேவான் அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்தான். அதோடு கூட அவன் நின்று விடவில்லை. இந்த 7வது அதிகாரத்துல பாருங்க, எவ்வளவு தெளிவாக சுவிசேஷத்தை மக்களுக்கு எடுத்து சொல்லுகிறான் என்பதை நாம் கவனித்து பார்க்க வேண்டும். அநேகர் சொல்லுவார்கள், திருமுழுக்கு யோவான் ஒரு அற்புதத்தையும் செய்யவில்லை. இந்த வசனத்தை உபயோகப்படுத்துவார்கள், அற்புதம் தேவையில்லை என்று சொல்லுவார்கள். பாருங்க, வெறுமனே வசனத்தை மட்டுமே பிரசங்கித்தால் மக்கள் இயேசு வண்டையில் வருவார்கள் என்று சொல்லிவிட முடியாது. நம்முடைய தேவன் நமக்கு கொடுத்த வல்லமையையும் வெளிப்படுத்த வேண்டும். அதன் பிறகு அவர்களை வசனத்திலேயும் கட்ட வேண்டும். இரண்டுமே முக்கியமான ஒரு காரியம். திருமுழுக்கு யோவான் அற்புதம் ஒன்று செய்யாவிட்டாலும் அவனுக்குள்ளாக மக்களுடைய இருதயத்தை அசைக்கிற வல்லமை காணப்பட்டது. அதுவே ஒரு பெரிய அற்புதம் தான். ஆகையினால் அற்புதம் தேவையில்லை என்று நாம் சொல்லிவிடக்கூடாது. நம்முடைய சுவிசேஷ ஊழியத்தில் அற்புதத்தோடு கூட தேவனுடைய வசனமும் தேவை. தேவனுடைய வசனத்தோடு கூட தேவனுடைய அற்புத காரியங்களும் தேவை. இந்த இரண்டையுமே நாம் பிரித்து விட முடியாது. ஒன்று இல்லாமல் இன்னொன்று இல்லை என்பதை நாம் மறந்து போய்விடக்கூடாது. வசனம் வசனம் என்று சொல்லுகிறவர்களும் உண்டு, அற்புதம் அற்புதம் என்று சொல்லுகிறவர்களும் உண்டு. ஆனால் இன்றைக்கு அற்புதங்களும் போதுமான அளவுக்கு இல்லை, வசனத்தை தெளிவாக பிரசங்கிக்கிறவர்களும் போதுமான அளவுக்கு இல்லை. மக்களை தங்களுக்கு ஆதாயப்படுத்திக் கொள்ளுகிறவர்கள் அதிகமாக மாறிவிட்டார்கள். பாருங்க, இந்த ஸ்தேவான் இயேசுவின் அன்பின் செய்தியை மிகவும் தெளிவாக மிகவும் தெளிவாக எடுத்து சொல்லுகிறான். அவனுடைய ஒவ்வொரு வார்த்தைகளும் ஜனங்களுக்குள்ளாக ஆழமாக கிரியை செய்கிறது. அவர்கள் ஏற்றுக்கொள்ளுகிறார்களோ ஏற்றுக்கொள்ளவில்லையோ அது வேறு விஷயம். ஆனால் அவன் பேசினது சத்தியம், உண்மை. யாராலும் மறுதளிக்க முடியவில்லை. நீ பொய் சொல்லுகிறாய் என்று யாருமாலும் சொல்ல முடியவில்லை. அவனை எதிர்த்தார்கள், கொல்ல முயற்சித்தார்கள், கொன்றார்கள். இது எல்லாமே மெய்தான். ஆனால் அவன் சொன்ன சத்தியம் உண்மையான ஒரு சத்தியம். இயேசுவின் நாமத்தினால அற்புதத்தை செய்கிற விசுவாசிகள், இயேசுவின் நாமத்தினால அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்கிற ஊழியக்காரர்கள், அந்த அற்புதத்தை மக்கள் கண்ட பிறகு அவர்களை ரட்சிப்புக்குள்ளாக நடத்துவதற்கு நாம் முழுவதுமாக பிரயாசப்பட வேண்டும். மேலோட்டமாக அல்ல, இயேசுவின் அன்பின் செய்தியை தெளிவாக எடுத்து சொல்ல வேண்டும். அந்த ரட்சிப்பின் ஆவியானவர் நம்முடைய கூட்டங்களில் பலத்த கிரியைகளை செய்யும்படிக்கு நாம் ஜெபிக்க வேண்டும். அற்புதத்தை பெற்றுக்கொள்வதற்கு திரளான ஜனங்கள் வருவார்கள். ஆனால் ரட்சிக்கப்படுவதற்கு திரளான ஜனங்கள் எழும்ப வேண்டும். அதுதான் பெரிய அற்புதம். வியாதிகள் சுகமான பிறகு, அசுத்த ஆவிகளால் மக்கள் விடுதலையான பிறகு அவர்கள் மீண்டுமாக தங்களுடைய பழைய வாழ்க்கைக்கே போய்விட்டால் அதனால் ஆண்டவருக்கு என்ன லாபம்? ரட்சிப்பை அறிந்து கொள்ளாவிட்டால் பரலோக ராஜ்யத்திற்கு அதனால என்ன லாபம்? ஒரு லாபமும் கிடையாது. தேவனுடைய வல்லமையையும் தேவனுடைய அபிஷேகத்தையும் மக்களுக்கு முன்பாக நாம் வெளிப்படுத்தின பின்பு அந்த மக்களுக்கு மத்தியில் இயேசுவின் அன்பை நாம் எடுத்து சொல்ல வேண்டும். அந்த ரட்சிப்பை குறித்து தெளிவாக எடுத்து சொல்லி இயேசுவின் பரலோக ராஜ்யத்திற்கு சொந்தக்காரர்களாக அவர்களை மாற்ற வேண்டும். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? வல்ல பிதாவே, நன்றியோடு துதிக்கிறோம், உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம். ஸ்தேவான் ஒரு சாதாரணமாக விசுவாசியாக இருந்து சீஷனாக உருவாக்கப்பட்ட ஒரு எளிய மனிதன் தான். ஆனாலும் உம்முடைய நாமத்தினாலே ஜனங்களுக்குள்ளே பெரிய அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்தான். அத்தோடு மக்களை விட்டு விடாமல் ரட்சிப்பின் செய்தி தெளிவாக அவன் எடுத்து சொன்னான். ஆண்டவரே, உம்முடைய நாமத்தினால அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்து உம்முடைய அன்பின் செய்தி மக்களுடைய இருதயத்துக்குள்ளாக ஆழமாக பதிக்க எங்களுக்கு கிருபை தாரும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.